SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் எப்படி வழிபாடு பண்ணா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்கிறத இந்த பதிவுல பாக்குறாங்க. மகரம்ங்கிறது வந்து நில தத்துவ ராசி. அப்போ நீங்க கோவிலுக்கு போய் பூஜைக்கான பொருட்கள் வாங்கி கொடுங்க, சுவாமிக்கு மாலை வாங்கி கொடுங்க, என்ன வேணாலும் வாங்கி கொடுங்க. ஆனா மகர ராசிக்காரங்க வந்து அடிப்பிரதட்சணை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது பூமியில் நம்முடைய பாதங்கள் பதிய வேண்டும். அந்த கோவிலை வந்து சுத்தமா சுத்தப்படுத்துங்க. நீங்க அந்த பூமியை வந்து சுத்தப்படுத்தி தண்ணி தெளிச்சு அங்க கோலங்கள்லாம் போட்டு பூமியை அழகுபடுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து அற்புதமா நிறைவேறும் மகர ராசிக்காரர்களுக்கு. சரி, எனக்கு வந்து நல்ல வசதியா இருக்கேன் நான், அப்போ என்ன பண்ணுங்கன்னா அந்த கோவிலுக்கு தேவையான ஏதாவது அந்த விவசாய நிலங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அந்த கோவிலுக்கு வந்து பக்கத்துல அந்த அதாவது கோவில்லாம் வந்து சின்ன சின்ன கோவில்கள் எல்லாமே இருக்கும். அந்த கோவில்களுக்கு பக்கத்துல ஒரு சமையலறை கூட வந்து இருக்கவே இருக்காது. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றது அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஐயர் வந்து தன்னுடைய வீட்டில இருந்து ரெடி பண்ணி கொண்டு வருவாரு. அந்த சமையலறை பண்றதுக்கு வந்து பக்கத்துல வந்து ஒரு நிலம் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா வந்து அந்த கோவிலேருந்து வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் நிலம் வந்து வாங்கி கொடுங்க. இது மாதிரியான நில தானங்கள் பண்றது, நீங்க அடிப்பிரதட்சணம் பண்றது, அங்க பிரதட்சணம் பண்றது, இதே மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கோவிலை சுத்தப்படுத்துறது, நிலத்தை அதாவது நிலத்தை சுத்தப்படுத்தணுங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நூறு சதவீதம் நிறைவேறும். இது வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.